திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளும் வணக்கம். சேக்கிழார் அருளி செய்த பெரிய புராணத்தில் சிறு தொண்ட நாயனாரின் புராணத்தை படித்தவர்கள் கண்களும் மனமும் கலங்கி நிற்பர். திருவிளையாடலை நினைத்து சிறிது பெருமான் மீதே கோபம் வரக்கூடிய அளவுக்கு சிறு தொண்ட நாயனாரின் புராணம் அமைந்திருக்கும். இந்த சிறுத்தொண்ட நாயனார் அப்படி என்ன செய்தார் என்பதனை திருச்செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டருக்கு அடியேன் என்கின்றார் சுந்தரர். இந்த சிறு தொண்ட நாயனாரின் புராணத்தை இன்றைய பதிவில் பார்க்கலாம். நரசிம்ம பல்லவனிடம் தளபதியாக இருந்தவர் பரஞ்சோதி. சிவபக்தர். மன்னனின் ஆணைப்படி வடக்கேயுள்ள வாதாபியை கைப்பற்றி அங்கிருந்த கணபதி சிலையின் மேல் மிகுந்த அன்பு கொண்டு அக்கணபதியை எடுத்து வந்து தனது ஊரான திருச்செங்காட்டங்குடியில் பிரதிஷ்டை செய்து அனுதினமும் அந்த வாதாபி கணபதியை வணங்கி அத்தல ஈசன் கணபதீஸ்வரரையும் அம்பாள் சூலிகாம்பாளையும் வழிபட்டு வந்தவர் பரஞ்சோதி. பின்னாளில் பரஞ்சோதி தன் தளபதி பதவியை துறந்து தன் மனைவி திருவெண்காட்டு நங்கை, மகன் சீராளன், பணிப்பெண் சந்தன நங்கையுடன் தன்னுடைய ஊரான திருச்செங்காட்டங்குடியிலேயே சிவத்தொண்டை மேற்கொண்டார். தினமும் தினமும் சிவனடியார்களுக்கு தன் இல்லத்தில் அறுசுவை அமுது படைத்து அவர்கள் உணவருந்திய பின்பே தான் உணவு உண்ணும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார் பரஞ்சோதியார். மேலும் சிவனடியார்கள் முன் தன்னை மிகவும் சிறியவராய் எண்ணி பயபக்தியுடன் நடந்து கொள்வார் பரஞ்சோதியார். அதனால் அந்த ஊர் மக்கள் அவரை அன்புடன் சிறு தொண்டர் என்றே அழைத்தனர். ஒரு நாள் அமுது உண்ண சிவனடியார் எவரும் சிறு தொண்டரின் வீட்டு பக்கம் வரவே இல்லை. இதனால் அமுதுண்ண அடியவரை தேடி வெளியில் சென்றார் சிறு தொண்டர். தம் தொண்டனின் தொண்டினை உலகம் அறியச் செய்ய கடுமையான தமது திருவிளையாடலை அரங்கேற்றினார் எம்பெருமான்.
சிவபெருமான் பைரவ அடியவர் வேடத்தில் அடியவராய் வந்து அமுதுண்ண சிறு தொண்டர் வீட்டின் முன் நின்றார். அப்போது வீட்டில் சிறு தொண்டரின் மனைவியும் பணிப்பெண்ணுமே இருந்தனர். குழந்தை சீராளன் அருகிலுள்ள திருமருகல் திருத்தல குருகுல பாடசாலை சென்றிருந்தான். சிறு தொண்டர் அடியவர் யாரும் அமுதுண்ண வரவில்லை, அதலால் அடியவரை தேடி அழைக்க வெளியில் சென்றிருக்கின்றார் என்றார் சிறு தொண்டரின் மனைவி. வீட்டின் முன் பைரவ அடியவர் வேடத்தில் வந்திருந்த சிவபெருமான், சிவத்தொண்டர்களுக்கு எந்நாளும் தவறாமல் உணவளிக்கும் சிறு தொண்டர் இந்த இல்லத்தில் உள்ளாரா என்று வினவினார். அது கேட்ட சிறு தொண்டரின் மனைவி மிகுந்த மகிழ்ச்சியுடன் அடியவரை உணவு உண்ண அழைத்தார். சிறு தொண்டர் எங்கே என்றார் எம்பெருமான். உடனே சிறு தொண்டரின் மனைவி, அடியவரே, என் கணவர் சிவனடியாரை தேடி வெளியில் சென்றிருக்கின்றார், இப்போது வந்து விடுவார் என்றார். அம்மா, அடியேன் வடநாட்டிலிருந்து வந்துள்ளேன். பெண்கள் மட்டும் தனித்திருக்கும் இவ்விடத்தில் நான் இருக்க மாட்டேன். அருகிலுள்ள ஆலயத்தின் ஆத்தி மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கின்றேன். சிறு தொண்டர் வந்ததும் அங்கு வரச் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார் அடியவர். சற்று நேரத்திற்கு பிறகு சிவனடியார் யாரும் அமுதுண்ண கிடைக்காததால் கலக்கத்துடன் தம் இல்லம் வந்தடைந்தார் சிறு தொண்டர். அப்போது மிகுந்த மகிழ்ச்சியுடன் வந்த அவரது மனைவி, நம் இல்லம் தேடி அமுதுண்ண அடியவர் ஒருவர் வந்தார். தாங்கள் இல்லாமையால் நம் சிவாலயத்திலுள்ள ஆத்தி மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கிறேன் என்று கூறி சென்றுள்ளார். நீங்கள் சென்று அழைத்து வாருங்கள் என்றார் சிறு தொண்டரின் மனைவி. மிகுந்த மகிழ்ச்சியுடன் மனதுக்குள் ஈசனுக்கு நன்றி கூறிவிட்டு அடியவரை காண ஆலயம் நோக்கி விரைந்தார் சிறு தொண்டர். அங்கு ஆத்தி மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த அடியவரை கண்டு தொழுது, அடியவரே, சிறு தொண்டன் வந்திருக்கின்றேன். தாங்கள் அமுதுண்ண எமது இல்லம் வரவேண்டும் என்றார். உடனே பைரவ அடியவர் வேடத்தில் இருந்த ஈசன், சிறு தொண்டரே, யாம் 6 மாதத்திற்கு ஒரு முறைதான் உணவு உட்கொள்வோம். அதற்கான நாள் இன்று. ஆனால் உம்மால் எமக்கு அமுது படைத்திடல் அரிது என்றார். விவரம் கூறினால் செய்வேன், எனக்கு அரியதில்லை என்றார் சிறு தொண்டர். ஒரு குடிக்கு ஒரு மகனாகவும் 5 வயதிற்கு உட்பட்ட உறுப்பில் குறையில்லாத அக்குழந்தையை தாய் பிடிக்க, தந்தை அறிய, இருவரும் மனமுவந்து சமைத்து பின்பு அந்த பிள்ளைக்கறியை எமக்கு பரிமாற வேண்டும் என்றார் அடியவர்.
சிறுத்தொண்டர் அவரை வணங்கி, நீங்கள் அமுதுண்ண ஒப்புக்கொண்டால் உங்கள் விருப்பப்படியே உணவு ஏற்பாட்டை உடனே செய்வோம் என்றார். பைரவர் வேடத்தில் வந்த அடியவரும் பிள்ளைக்கறி உண்ண சம்மதிக்க இருவரும் சிறுத்தொண்டர் வீட்டை நோக்கி நடந்தனர். வீட்டிற்கு வந்த சிறுத்தொண்டர் தமது மனைவியிடம் விவரத்தை கூறினார். பொருள் கொடுத்தால் குழந்தை தருவார் உளரோ? குழந்தையை பெற்றோர் அறிவார் இல்லை. பொருள் கொடுத்தால் குழந்தை தருவார் உளரோ? குழந்தையை பெற்றோர் அறிவார் இல்லை. காலம் தாழ்த்தாமல் நாம் பெற்ற மகன் சீராளனை அழைப்போம் என்றார் சிறுத்தொண்டர். மனைவியும் இசைவு தர உடனே அருகில் உள்ள திருமருகல் குருகுல பாடசாலைக்கு சென்றிருந்த தனது மகன் சீராளனை அழைத்து வந்தார். சீராளனிடம் விவரம் சொன்னார். சிவத்தொண்டுக்கு தன் உடல் பயன்படட்டுமே என்றான் சீராளன். மகிழ்ந்த சிறுத்தொண்டரின் மனைவி சீராளனை உடனே நீராட்டினாள். பின்பு சிவாய நம கூறி சீராளனை சிறு தொண்டரின் மனைவி பிடிக்க சிறுத்தொண்டர் துண்டு துண்டாக சீராளன் உடலை அறியத் தொடங்கினார். ஆம், பெற்ற மகனை தாய் பிடிக்க தந்தை அறிகிறார். சீராளன் கறியை சிறு தொண்டரின் மனைவியும் பணிப்பெண்ணும் சமைத்து முடித்திட வாழை இலை விரித்து அமுதுண்ண அந்த அடியவரை அழைத்தார் சிறுத்தொண்டர். சிறுத்தொண்டரின் மனைவி மகிழ்ச்சியுடன் பிள்ளைக்கறியை பரிமாற, தலைக்கறியை யாம் விரும்பி உண்போம் என அடியவர் கூறிட, தலைக்கறி உதவாது என்று ஒதுக்கிவிட்டேன் ஐயா என்றார் சிறுத்தொண்டர். உடனே அருகிலிருந்த பணிப்பெண் சீராளனின் தலைக்கறியை அடியவர் கேட்பார் என கருதி நான் தலைக்கறியை சமைத்திருக்கின்றேன் என்றாள். மகிழ்ந்த சிறுத்தொண்டர், அடியவரே, இதோ தலைக்கறியையும் படைத்துவிட்டேன், விருப்புடன் உண்ணுக என்றார். தனியே உண்ணமாட்டேன், சிவனடியார் எவரேனும் இருப்பின் கொண்டு வாருங்கள் என்றார். அடியவர் உடனே சிறுத்தொண்டர் வெளியில் சிவனடியார் எவரையும் காணாது, அடியவரே, சிவனடியார் எவரையும் காணவில்லை, நானும் விபூதி அணிந்து சிவபூஜை செய்பவன்தான். எனவே நீர் உண்பீராகில் நானே உம்முடன் அமர்ந்து உண்கின்றேன் என்றார்.
உம்மை போல் சிவனடியார் யார் உளர்? எம்முடன் உண்பீர் வாரும் என்றார் அடியவர். அடியவரை உண்ண செய்விக்கும் நோக்குடன் சிறு தொண்டர் தன் பிள்ளைக்கறியை உண்ணத் தொடங்க வைரவ அடியவர் வேடத்தில் இருந்த சிவபெருமான் தடுத்தருளி, 6 மாதத்திற்கு ஒரு முறை உண்ணும் நாம் உண்ணத் தொடங்கும் முன்பு தினமும் உண்ணும் நீர் முன்பு உண்பதேன் என்றார். 6 மாதத்திற்கு ஒரு முறை உண்ணும் நாம் உண்ணத் தொடங்குவதற்கு முன்பு தினமும் உண்ணும் நீர் முன்பு உண்பதேன் என்றார். முதலில் நீர் உம் மகனை அழையும் என்றார் அடியவர். இப்போது இங்கு அவன் உதவான் என்றார் சிறு தொண்டர். அவன் இங்கு வந்தால்தான் நான் உண்பேன் என்றார் அடியவர். உடனே சிறு தொண்டர் தமது மனைவியிடம், இவர் அமுது செய்ய வேண்டுமென்பதே நமது நோக்கம், எனவே அவர் கூறியபடியே செய்வோம் என்றார். சிறு தொண்டர் தமது மனைவியுடன் வீட்டிற்கு வெளியில் வந்து, மைந்தா வருவாய், சீராளா வருவாய், சிவனடியார் அமுதுண்ண அழைக்கின்றார், விரைந்து வந்திடுவாய் என்று கூறி அழைத்தனர்.
மணியே சீராளா செய்ய மணியே சீராளா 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 செய்ய மணியே சீராளா சீராளா சீராளா. நாதன் அடியார் உடன் உண்ண அழைக்கின்றாய், வாராய் வாராய் என் கண்மணியே, வாராய் வாராய்.
என்ன விந்தை! பாடசாலையிலிருந்து வருபவன் போல சீராளன் துள்ளி குதித்து ஓடிவர சிவாய நம எனக் கூறி சிறு தொண்டரின் மனைவி கண்களில் கண்ணீர் துளிர்க்க ஆனந்த மிகுதியால் சீராளனை எடுத்து தழுவி கணவர் சிறுத்தொண்டர் திருக்கரத்தில் கொடுக்க இருவரும் சீராளனுடன் வீட்டினுள் சென்றபோது பைரவ அடியவர் மறைந்து அருளினார். பிள்ளைக்கறி படையல் நறுமண மலர்களாய் மாறியிருந்தன. அந்த வேளையில் சிவபெருமான் உமையம்மை முருகப்பெருமானுடன் விடைமேல் அமர்ந்து அவர்கள் முன் தோன்றி சோமாஸ்கந்தர் வடிவில் காட்சியளித்தார். சிறுத்தொண்டர் நாயனார், திருவெண்காட்டு நங்கை, சீராளன், சந்தன நங்கை ஆகிய நால்வருக்கும் முக்தி அளித்தார் ஈசன். பொதுவாக சிவனடியார்களுக்கு ஈசன் உமையுடன் விடைமேல் அமர்ந்து திருக்காட்சி கொடுப்பார். சிறு தொண்டருக்கு மட்டுமே முருகப்பெருமானுடன் சேர்ந்து திருக்காட்சி கொடுத்தார். சிறுத்தொண்டர் திருவெண்காட்டு நங்கை, சீராளன், சந்தனநங்கை நால்வருக்கும் திருச்செங்காட்டங்குடி ஆலயத்தில் சன்னதி உள்ளது. 5 நிலை ராஜகோபுரம் உள்நுழைந்தால் திருச்செங்காட்டங்குடியின் மூலவரான ஆத்திவனநாதர் சுயம்பு மூர்த்தியாய் கிழக்கு பார்த்த வனம் அருள்கின்றார்.
நாமும் திருச்செங்காட்டங்குடி சென்று ஆத்திவனநாதரை வணங்கி இறையருள் பெறுவோம் என்று கூறி விடைபெறுவது தங்க சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.